வினா எழுத்து அப்படின்னா என்னென்னா, வினா பொருளை தரும் எழுத்து வந்து வினா எழுத்துன்னு சொல்லுவோம். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் இறுதியில் வந்து இடம்பெறும். வினா எழுத்துக்கள் வந்து மொத்தம் 5. என்னென்னா ஏனா, யாயன், யாவண்ணா, ஆவண்ணா, ஓவண்ணா, ஏயண்ணா. இதான் வந்து வினா எழுத்து. மொழிக்கு முதல்ல வர்ற வினா எழுத்து வந்து ஏனாவும் யாவண்ணாவும், எங்கு, யாருக்கு அப்படின்னு வர்றது. மொழியின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து வந்து ஆவண்ணாவும் ஓவண்ணாவும், பேசலாமா, தெரியுமோ, அந்த மாதிரி வந்துச்சுன்னா மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். மொழிக்கு முதல்லையும் இறுதியிலையும் வரக்கூடிய எழுத்துக்கள் வினா எழுத்து வந்து ஏஎன்னா, ஏன், நீதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வினா எழுத்தை வந்து அகவினா, புறவினான்னு 2 டைப்பாக பிரிப்பாங்க. அகத்தே இருந்து வினா பொருளை தந்துச்சுன்னா அது வந்து அகவினா. எடுத்துக்காட்டு எது, யார் அப்படிங்கிற சொல்ல வினா எழுத்துக்களை நீக்கினா எழுத்துக்களுக்கு வந்து பொருள் இல்லை. வினா எழுத்து என்னது இதில்? ஏனாவும் யாவண்ணாவும். அதை நீக்கிட்டோம்னா பொருள் தராது. இந்த மாதிரி அகத்தே இருந்து பொருள் தர்றதான் அகவினா அப்படின்னு சொல்லுவாங்க. வினா அப்படின்னா என்னென்னா, வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தரும்னா அது வந்து புறவினா அப்படின்னு சொல்லுவாங்க. அவனா, வருவானோ, இச்சொற்களில் வந்து ஆவண்ணாவும் ஓவண்ணாவும் வினா எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் வந்து பொருள் தரும். அதை தான் புறவினா அப்படின்னு சொல்லுவாங்க.